பொடி ஒதுரு என்ன பொடி? பொருவா பொடி, கத்தலை பொடி, நவர பொடி, நண்டு பொடி. எது 500 500 கொடு வராதுக்கா.
வாங்க வாங்கன்றியே, அதை விட்ரு, அது 1000 ரூபாயா?
நண்டு பொடி, செண்டு பொடி, எல்லா பொடியும் இருக்குது. 500 500 கொடுங்க.
அப்புறம் இந்த மாதிரி ரேட்டு போனால் எந்த சுற்றின்னு தான் வருவாங்க.
அதில் ஒரு செம்பு இது இருக்குது, வேத்து போடு போடு. அது கேட்குறாங்க, வராது. இது 200 தராங்களா? நண்டுலாம் இருக்குது, உனக்கு தெரியலையா? அதுல நண்டு கிடக்குது தெரில. இந்தா எங்கேயோ ஒன்று கிடக்குதுல, அந்த 4 நண்டுக்கே பணம் தான் அதுல.
குளிக்க வை.
இந்தா பொருவாக்குது, நவரம் இருக்குது, வராதுண்ணா.
300 ரூபா கொடுங்க.
500 ரூபா கொடுங்க. இது 500 ரூபா யார் தர்றது? கொட்டிக்கோங்க. 500 ரூபா தாங்க, இதை கொட்டிக்கோங்க. 200 ரூபா. 1000 ரூபாவும் 1000 ரூபாவும் எது 1000 ரூபாவும்
600 600 600 600 600 எப்படியா?
வாங்கி கூறு கட்டுறாளா?
600 600 650 650 650.
450 ரூபா எவ்வளோ காசு கொடு? ஏம்பா 300 ரூபா கேட்குறாங்க, 400 ரூபா கொடுங்க. 300 ரூபா கேட்குறாங்க அண்ணா, 400 ரூபா கொடு. 350 ரூபா, 400 ரூபா கொடுங்க.
700 700
அது கேட்குது, கொடு. அது
800 ரூபா கொடு. ஏழை காசோட 800 ரூபா கொடு.
750 800 800 800 800 800.
கொட்டு 800 ரூபா. இது ரெண்டும் நண்டு இல்லை. எல்லாம் நம்ம இப்படி பேசினாலும் அதான் இங்க டீல் வேற மாதிரி நடக்குது.
கொட்டு கொட்டு. நான் கால் பண்ணுறேன்.
100 ரூபா கொடு. 100 ரூபா கொடுக்கா நண்டு.
மீன் விலை இல்லைம்மா, நண்டு மீன்.
400, 300, 700, 700 100, 800, 800 100, 900. இந்தா இந்தா இந்தாப்பா வழக்கார. 700 100, 800, அது ஒரு 200, 1000.
650.
இப்படியெல்லாம் வர்த்திச்சு வித்து தரேன். 3 நாள் ஆகும்.
ஓரமாக கொட்டு, அந்த ஓரமாக.
காலையிலே கேள்வி கேட்டு போன சாமான
கேக்குறாங்க, அங்க பத்தி பாக்குறாங்க. இறங்க.
கேட்குறாங்க. என்ன இருக்கா அக்கா? அந்த 350 ரூபா அவர் கேட்டாரு, நான் உனக்கு 300 ரூபா தான் கொடுத்தேனே. அது 350 ரூபா அவர் கேட்டாரு, நான் உனக்கு 300 ரூபா தான் கொடுத்தேன். அவர்கிட்ட 400 ரூபா கொடுன்னு கேட்டு வாங்கிட்டு இருப்பேன். நான் உனக்கு 300 ரூபா தான் கொடுத்தேனே, நியாயமாக தான் நான் வியாபாரம் பண்ணேன்.
400, 700, 200, 800, 100 ரூபாய்.
அவர்கிட்ட 400 ரூபா கொடுத்தா, அவர்கிட்ட 100 ரூபா கொடுத்தா எனக்கு இன்னும் 50 ரூபா எக்ஸ்ட்ராவே வரும். நான் நியாயமான வியாபாரம் பண்ணேன்.
1500.
1500.
என்ன யார் நம்ம யார் ஆள் தெரியல.
தெரியலையே.
வயிற்றுக்காரர்
கொஞ்சம் மீன் கொடுத்து அனுப்புப்பா.
நீ நான் முந்து வா போய்.
டேய், நாளே எடுக்கலடா, குடுறா. எவ்வளோ அவங்க கொடுக்கணான்றாங்க தெரியலையா? நான் கொடுக்க மாட்டேன் சொன்னா
நான் போடுறேன் இவரு
சொல்லலாம்.
ஏய்
அது வேற, இது வேற.
சின்னது
என்னன்னு தெரியல.
மூக்குத்தி போடுங்க.
விலை கேளுங்க, அவங்க கிட்ட கேட்டுதான் நான் கொடுப்பேன். வராது.
என் சாமி எடுத்து நேராக அங்கே அனுப்புகிறப்பா.
1600
எடுத்து நேராக அந்த பார்ட்டிக்கு அனுப்புகிறேன். அதுக்கு மேலே
1700 கேட்கறாங்க, கொடுக்கல. 750 ரேட்டு கேட்கறாங்க. யார் கேட்கறா?
ஏ தந்தையா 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 ஏ வேடு இது ஒன்று வேடு.
அதுல ஒரு மீன் எடு, இதுல இருந்து ஒரு மீன் எடு.
அந்த
அது குடிக்க
வா.
50 ரூபா கொடுமா.
இந்த குள்ளியாடு ஏமா இந்த
ஏமா ஜிலேபி வர வேணுமா?
ஜிலேபி வருதாம்மா? அப்படியே கீழே குமிஞ்சிரு கீழே.
ஒழுங்கா.
500 500 500 600 650 700 750 800 800 850 850 850 850 900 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 950 950 காலில் புடி. 950 950 950 1000 1000 1000 1000 1000 1000. யாரும் கிடைச்சதா பாருன்னு சொன்னான். அப்பா 50 ரூபா கேட்டிருந்தா ஆள் கூட்டிருப்பில்ல. அவங்க திட்டுற அளவுக்கு வச்சுக்கிறாங்க.
மூணு மீன் எடுத்து வச்சுக்கிறாங்க. மூணு மீன்.
இப்பதான் 1750 ரூபா கொடுத்தோமா. மூணு கூட கொடுத்துக்கிறேன், ஒரு கூட. ஹலோ, ஆமா கல்லா இருந்தாங்கிறவா. 100 600 700 800 800 800 800 800 800 900 900 900 900 கொடுப்பா. 950 ரூபா கொடு.
கோபி அது
சில்லறையா எடுப்பா.
1000 ரூபாய் 50 ரூபா தர போறேன்.
எங்கிட்ட இல்லையா?
ஏ நீ 900 ரூபாய் தான்.
அங்க இருக்குது இல்ல 200 ரோட்ல.
900 ரூபாய் கொடு. 900 ரூபாய் கொடு. அடிச்சு
சரி 900 மட்டும் கொடு. ஆ இதா இது 50 ரூபா.
தூக்கி பொட்டியில் விடுங்க.
இதுல ஏழை காசு கிடையாது.
உள்ள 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 கை மேலே பிடிங்க.
ரெண்டு மீன் அந்த உங்க சொந்த காசு.
நான் புடிச்சான் பாரு, அதே மாதிரி பொட்டி தூக்கிண்ணா. ஆ முன்னாடியா?
லைட்டாக போல் பண்ணுவார், செதுருவான்.
கண்ணெல்லாம் பிச்சா வேலை சாப்பிடாதாப்பா. ரெண்டு மூணு மீன் வந்தது.
கொஞ்சோண்டு கடமா இருக்கு. இந்த கூடையில் கொஞ்சம் இருக்கு. கிழங்கா மீன், வெள்ளைக்கிழங்கா மீன்.
நான் வந்து 5000 ரூபா சொன்னா நான் சொல்லுவேன். 5000 6000. யார் யார் வந்து
கடமான போய் எவ்வளோன்னு கேட்குறேன் சொல்லு.
மீன் வாங்க வந்தியா? மீன் வாங்க வந்த?
ரெண்டும் தெரியும்.
மீன் வாங்க வந்த? இங்க பாரு.
செல்ஃபி பக்கத்து செல்ஃபி செல்ஃபி பிடிக்கணுமா? அப்படிங்க செல்ஃபி எப்படி தானே பிடிப்பாங்க.
அப்படியா?
செல்ஃபி பக்கத்து செல்ஃபி பக்கத்து.
இங்க பாரு, இங்க பாரு.
பொண்ணா பையனா அது?
பொண்ணு. பொண்ணு. என்ன சேம்.
நம்ம வாங்கிட்டு பிறகுதான் மீன் வரும்.